உளுந்து பூரண கொழுக்கட்டை ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும்.
வரப்போகிற ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் தேங்காய் இனிப்பு பூரண கொழுக்கட்டையோட
இந்த உளுந்து கொழுக்கட்டையை சேர்த்து பண்ணும்போது ஃபெஸ்டிவலே இனிப்பு காரத்தோட நிறைவாக இருக்கும்.
அரைக்கப் உளுந்த ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தண்ணி சேர்க்காம உப்பு சேர்த்து கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு
இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா வெந்து ஆறுனதுக்கப்புறமா கையில் நல்லா உதுத்தி எடுத்துக்கலாம். கையில் உதுத்த விருப்பம் இல்லைன்னா மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு கூட உதுத்தி எடுத்துக்கலாம்.
பூர்ணம்
தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. வரமிளகாவும் பச்சை மிளகாவும் மிக்சியில் அடித்து இந்த மாதிரி சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை கால் கப் தேங்காய் சேர்த்து வதக்குனதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சிருக்க உளுந்தையும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பருப்பூசிலி மாதிரி நல்லா உதிர்ந்து வர ஆரம்பிக்கும். கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கி வச்சிருங்க. மேல் மாவு பண்ணுறதுக்கு ஒன்றரை கப் தண்ணி, கொஞ்சமாக உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அரிசி மாவை கலந்து பச்சை மாவு இல்லாமல் இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. டைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சூடாக இருக்க தண்ணி சேர்த்து கூட சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இன்னைக்கு யூஸ் பண்ணுற கொலக்கட்டை மோல்டோட டீட்டெயில் வீடியோ ஏற்கனவே நம்ம பேஜில் அப்லோட் பண்ணியாச்சு.
வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், விருப்பப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
டயட்டில் இருக்கவங்களுக்கு, டயபெட்டிக் இருக்கவங்களுக்குலாம் இந்த உளுந்து பூர்ண கொழுக்கட்டை நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். இனிப்பு சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.